சுத்த மோசம். இப்படி எல்லாமே வா, இதோ மசாஜா? ஆ, ஹெவி ஆயில் body massage அப்படின்னு டைட்டில் கொடுத்துருக்காங்க. Neck and chest massage. இது எந்த ஊரில் மசாஜப்பா? ஆ, இது நம்ம கூட கற்றுக்கலாம் போல இருக்க. அப்படியா? வேறு என்ன மிச்சம் வச்சிருக்க இதில், இந்த மசாஜில்? பாருங்கள் நீங்கள், எனக்கு ஒன்றுமே புரியல உலகத்தில். ஐயோ, தலை மசாஜாப்பா? ஆ, cheeks massage, ஆ, neck side. ஆ, பிடிச்சி விடு கண்ணா ராஜா, பிடிச்சி விடு, அவசரப்படாத, பண்ணுவாங்க. ஏய், என்ன பண்ணுற இவா? ஆ ஆ ஆ நக்கு நக்கு, திரும்ப திரும்ப திரும்ப. ஆ ஆ. அவர் என்ன புருஷனா, புரோகித்தனா, இல்லை ப்ரொஃபஷ்னலா, செலபிரிட்டியா? ஒன்றுமே புரியல உலகத்திலே, என்னென்ன ஏதோ செய்யறான். ஏய் ஜில் ஜில் ஜிங் ஜிங் ஜிங். இதெல்லாம் கூட பரவாயில்ல, பொறுத்துக்கலாம். அடுத்தது வரும் பாருங்க. தைரியம் இருந்தால் பாருங்க, இல்லைன்னா இப்போ ஓடி போயிடுங்க. Push push push. Like, share, subscribe, hit the bell button. எல்லா வியூவர்ஸ் நல்லா வராங்க, சேனல் நல்லா பார்க்குறாங்க. நம்ம சேனலில் நாலே நாலு டாப்பிக்குங்க: fun, love, entertainment, knowledge, information, current affairs. இதுக்கு மேலே வேறு எதுவும் இருக்காதுங்க.
அதனால் நிறைய வியூவர்ஸ் வந்து பார்க்குறாங்க. சந்தோஷமாக இருக்குது, பார்க்குறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த வீடியோ செய்கிறாங்க, க்ரியேட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு சந்தோஷம் இல்லைங்க. ஏன்? நம்மெல்லாம் சந்தோஷமாக இருக்கச்சு அவங்களும் சந்தோஷமாக இல்லை. அவங்களும் நம்ம சொசைட்டியில் ஒரு பார்ட்டு தானே. They are contributing whatever they like. That 80 years old man, he contributes at this stage also to the society by way of these small, small videos. He should be also motivated and encouraged by what? By like, share, subscribe and hit the bell button. Please like, subscribe, push channel, push channel, push, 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 push. எல்லாம் பார்த்து கற்றுக்கோங்கப்பா, வீட்டில் செஞ்சுக்கலாம். உங்கள் பார்ட்னர் உங்களுக்கும், நீங்கள் உங்கள் பார்ட்னருக்கும் at home you can do that. என்ன சொல்கிறேங்க?